Hello friends, welcome back to Selvi Blossom. இன்றைக்கி தேர்ஸ்டே வரகரிசியில் உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வரகரிசியை மெஷர் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இந்த உப்புமாவுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வேக வச்ச பட்டாணியை நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு ஆயில் விட்டு கொஞ்சமாக நம்ம நெய்யும் விட்டுடலாம். கடுகு, கருவேப்பிலை, பருப்பு, கேரட், பீன்ஸு, பே லீஃபு எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சள் தூள், உப்பு போட்டுக்கலாம். தண்ணி மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வரகரிசிக்கு மூன்று டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கும் போது நம்ம ஊற வச்சுருக்க வரகரிசியை ஆட் பண்ணிடலாம். ஒரு மூணு விசில் விட்டோம்னா வரகரிசி உப்புமா ரெடி. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இன்னும் சூடாக நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கும். சைடிஷ் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தான். இந்த காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.